வெட்டி கழகம்னு ஒரு வெட்டி கழகம், வீணா போன கழகத்தை ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு ஜோசப் vijay. நான் அதை அப்படித்தான் சொல்லுவேன், அது காரணம் இருக்கு சொல்றேன்.
இல்லை, அது அவர் பேர் அதுதானே, ஜோசப் vijay தான். அது அவர் லெட்டர் பேர்லேயே அவர் ஜோசப் vijayன்னு தான் போட்டிருக்காரு.
அந்த ஜோசப் vijay
கையெழுத்தும் ஜோசப் vijayன்னு தான் போடுவார்.
போடுவாரு, அது சொல்லணும்.
ஆமாம், அதை நம்ம அதை தான் சொல்லணும். அப்பா அம்மா வச்ச பேரை மாத்திரக்கு நாம யார்?
அதான் யாரு? ஆமா, அதான் அதிகாரப்பூர்வம் அது அப்பட வீட்லையும் அதே தான் வச்சிருக்காரு.
ம்.
அவருடைய லெட்டர் பேர்லையும் அதை ஒரிஜினல் இதில் அதை தான் வச்சிருக்காரு.
ஆமாம்
அப்போ ஒரிஜினல் பேரை சொல்றதான் முறையா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஜோசப் vijay வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சு இப்போ வந்திருக்காரு. இவருடைய எதிர்காலம் என்னவா இருக்கும்?
ஜோசப் vijayக்கு முன்னாடியே நிறைய பேர் கட்சி ஆரம்பித்தாங்க. அது எதுக்காக, யார் அவங்களுக்கு பின்னாடி இருந்து அந்த கட்சிகளை ஆரம்பிக்க வைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம திகாலிருந்து ஆரம்பிக்கணும். நீதி கட்சி, அதுக்கப்புறம் திக, திகாக்கு அப்புறம் திமுக, அப்புறம் அதிமுகன்னு ஒன்று எதிர்பாராத ஒரு பிரேக்கப். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்தது வந்து seemanஐ வந்து கொண்டு வர பார்த்தாங்க.
ஆமா,
என்னன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்தி எதுன்னு நான் சொல்லாமல் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும்.
இல்ல நீங்க வந்து கொண்டு வர பார்த்தாங்கன்னா அப்புறம் யாரு அது சொல்லுங்க.
கொண்டு வந்தது யாரு அப்படின்னா, கொண்டு வர பார்த்தது யாரு அப்படி seemanஐ கொண்டு வர பார்த்தாங்கன்னு சொன்னது காரணம், அவங்க எதிர்பார்த்தது seemanஐ பொறுத்த வரைக்கும் நடக்கலை. ஆனால் திமுகங்கிற ஒரு கட்சி அவங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த குறிப்பிட்ட சக்திகள் வெளிநாட்டு மதங்கள்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக மிஷினரிஸ், அவங்களுடைய ப்ராடக்ட் தான் ஃபஸ்ட்டு seeman, இன்னைக்கு லேட்டஸ்ட் வந்து ஜோசப் vijay. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அஜெண்டா இங்கே வந்து அவங்களுக்கு ஃபேவராக ஒரு ஆட்சி இருக்கணும், கொண்டு வரணும், ஹிந்துக்களுக்கு எதிராக சில விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கியமான நோக்கம் நான் நினைக்கிறேன். அப்போ seemanஐ கொண்டு வரும்போது seemanஆல் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து களத்தில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்தியா முழுக்க பாஜக வளர்ந்துக்கிட்டே வந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து வளர முடியல அப்படின்னா ஒரு முக்கியமான காரணம் இங்கே இருக்கக்கூடிய இந்த சித்தாந்தங்கள். அதில் Annamalaiயோட வருகைக்கு பின்னாடி அது மாற ஆரம்பிச்சிருக்குங்கிற பயம் ரொம்ப முக்கியம். Annamalaiக்கு ஈக்குவலாக ஒரு இளம் தலைவரை இவங்களால அடையாளம் காட்ட முடியல அப்படிங்கும்போது அவங்க வந்து ஜோசப் vijayங்கிற ப்ராடக்டை வந்து இறக்குறாங்க. இது என்னுடைய கணிப்பு. இதுதான் என்னுடைய கணிப்பு மட்டும் இல்லை, இதுதான் நிதர்சனம். இப்போது இந்த ப்ராடக்ட் எப்படி போகும் அப்படிங்கிறது தான் நம்ம யோசிக்கணும். seemanகிற ப்ராடக்ட் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய நோக்கமும் ஹிந்து மதத்துக்கு எதிரான விஷயங்கள் தான். இன்னைக்கு வரைக்கும் அதை விடாமல் தான் கடைபிடிக்கிறார். ஆனால் இடையில வந்து அதை கொஞ்சம் டைவர்ட் பண்ண பார்த்தார். அவர் அப்படியே சென்ன முப்பாட்டன் சீமா முருகன் அப்படி இப்படின்னு வேலெல்லாம் தூக்கிட்டு இன்னைக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் கூட குங்குமம், சந்தனம், விபூதி ஏதாவது ஒரு ஹிந்து மத அடையாள சின்னம் இல்லாமல் அவர் பேசுகிறதே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் மக்களை குழப்பிக்கிட்டு இருக்காரு. ஓரளவுக்கு ஒரு 40 லட்சம் ஓட்டு வாங்குற அளவுக்கு வளர்ந்துட்டார். ஆனால் அவரை வச்சு ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிறத உணர்ந்த மிஷனரிகள்னு சொல்லலாம், இல்லை சக்திகள்னு சொல்லலாம். நான் சக்திகள்னு சொல்கிறேன், நீங்கள் மிஷனரிகள்னு அதை எடுத்துக்கங்க. அப்போ அந்த சக்திகள் என்ன பண்ணுறாங்கன்னா, Annamalai க்கு போட்டியாக ஒரு ப்ராடக்ட் நீங்கள் கொண்டு வரணும் ஒன்று. ரெண்டாவது, 1991லேருந்து 96 வரைக்கும் இருந்த ஜெயலலிதா ஆட்சி எதுக்காக எப்படி கேவலமாக தோத்துச்சோ அதை விட மோசமாக இந்த 2026 இந்த திமுக ஆட்சி தோக்கும். ஏன்னா அப்போ நடந்ததை விட மிக மிக அதிகமான அளவு ஊழல், அராஜகம், படுகொலை, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எல்லாமே நடந்துட்டு. ஜெயலலிதா ஆட்சி பொறுத்த வரைக்கும் நம்ம ஊழல் மட்டும்தான் சொல்ல முடியும் அந்த டைமில். அந்த சட்டம் ஒழுங்கு பொறுத்த வரைக்கும் அவ்வளோ மோசம்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஆட்சியில் எல்லாம் மோசமாக இருக்குது. அப்படிங்கும்போது இவங்க ஒரு 100 வருஷமாக உருவாக்கி இருந்த அந்த திகாவுடைய பேக்ரவுண்டில் வந்த ஒரு சக்தி, இவங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தேர்தலில் தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறத தெரிஞ்சு அவங்க வந்து vijay உள்ளே கொண்டு வராங்க. vijay வந்து உள்ளே கொண்டு வராங்க. இப்போ இது எப்படி போகும் அப்படிங்க,
அதுதான் நான் கேட்குறேன். இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இவருடைய எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சீமானுக்காவது ஒரு தகுதி இருக்குது. என்ன தகுதின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து பேச தெரியும்.
பேச தெரியும், வாய்
வாய் அவர் மாதிரி பேசுறதுக்கு எவனும் கிடையாது. வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடுவார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த ஒரு சின்ன திறமை கூட vijayட்ட கிடையாது. Mkstalin துண்டுச்சீட்டை பாட்டு பேசுறாருன்னா இவர் A4 sheet, A4 sheet.
A4 sheet.
அதுவும் அந்த பேசக்கூடிய அந்த மாடுலேஷன், அது சினிமான்னு நினச்சி மேடையில் பேச முடியாது. ஒன்று, மேடையில் சினிமாவில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாரு. சொல்லுங்க ப்ரோ அப்படிங்கிற அது அவங்க அந்த ரசிகை குஞ்சுக, அந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க வேணால் கைதட்டுவாங்க. அரசியல் தெரிஞ்ச மக்கள் இங்கே இருக்காங்க.
இல்லை சார், அவருக்கு எழுதி ஸ்கிரிப்ட் அதான் கொடுத்துருக்காங்க, மேடையில் அதை வச்சு பேசுறாரு.
ஆமாம், பேசுகிறாரு. சொந்தமாக அவருக்கு பேச தெரியலங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் Annamalai சீமானை பொறுத்த வரைக்கும், Annamalai பொறுத்த வரைக்கும் நீங்கள் கையில் ஒரு சின்ன ஸ்கிரிப்ட் கூட இல்லாமல் பேச முடியும் அவங்களால. அதுல Annamalai பர்டிகுலராக ஸ்டாட்டிஸ்டிக்ஸோடு பேசக்கூடியவர், புள்ளி உருவத்தோடு பேசுகிறவர், எல்லா விஷயத்தையும் நோண்டி நொங்கு எடுத்து பேசி பயங்கரமாக இன்றைக்கி அவர் ரீச் ஆகிட்டு இருக்கார். அப்போது அவருடைய இதுவும் vijay வந்து தொட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. ஒரு 2 பேட்டி இந்த மாதிரி நம்ம 2 பேரும் பேசுகிற மாதிரியே கூட அவர் கொடுக்கட்டும். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அப்போ திடீர்னு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லிட்டார் அப்படின்னா கொஞ்சம் நம்ம யோசிக்கலாம், வளர்ந்துருவாரோ அப்படின்னு. இங்கே ரசிகர்களுடைய ஓட்டம் மட்டும் வச்சு திரும்ப ஒரு ஆட்சி எம்ஜிஆர் மாதிரி கொண்டு வரக்கு முடியவே முடியாது. அதுக்குண்டான தகுதி ஜோசப் vijay கிடையாது.
இப்போ கமலஹாசன் மாதிரி தான் இவருக்கும் எதிர்காலம் வரப்போகுது.
கமலஹாசனுக்கு இருந்த மாஸ் கூட இவருக்கு இருக்காது.
இருக்காது. சரி, எவ்வளோ ஓட்டு இவர் வாங்க வாய்ப்பு இருக்கும் 2026 இவர் தனியாக நின்னாருன்னா எவ்வளோ ஓட்டு கிடைக்க வாய்ப்பு? தனியாக நின்னாருன்னா ஜோசப் vijay எவ்வளோ?
தனியாக நின்னா என்னுடைய கணிப்புப்படி இவர் பிரிக்கக்கூடிய வாக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு திமுக பேஸ்டு அந்த சித்தாந்தம், பெரியார், அந்த அண்ணா, அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும் இந்த திமுக என்னென்ன சித்தாந்தங்கள் வச்சிருக்கோம், அந்த பாஜக எதிர்ப்பு, ஹிந்து மத எதிர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஜோசப் விஜய்ட்டு இருக்கு.
ஒன்றிய அரசு, நீட் எதிர்ப்பு,
ஒன்றிய அரசு, நீட் எதிர்ப்பு, ஒன்றிய அரசு, இவங்க கண்டுபிடிச்ச வார்த்தைகளை பூரா இவரும் கண்டுபிடிக்கிறார்.
இவங்க வச்சிருக்காரு.
இப்போ திமுக இப்போ நீட் எதிர்ப்பு ரொம்ப முக்கியம். நீட்டை பற்றி ஒரு துளி கூட அறிவில்லாதவன் பேசுகிற விஷயம் அது.
ஈவேரா கொண்டு
எல்லாரும் பேசுகிறாங்கன்னு இவரும் பேசுறாருன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா இவர் திமுகலே சேர்ந்துருக்கலாம்.
சிமுகல தானே இருந்தார்.
ஆமாம், ஆனால்
2021 கருப்பு சிவப்பு சைக்கிளில் தானே போய் ஓட்டு போட்டு வந்தார்.
ஓட்டு போட்டார் அவர் திமுகல இல்லை, திமுக மாதிரியே ஒரு கட்சி இப்போ உருவாயிருக்கு, அவ்வளோதான். அப்போ இது யாருக்கு பாதகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ Annamalai பின்னாடி போகிறவங்க தேசியவாதிகள், உங்களுக்கு ஒரு தெய்வீக நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க, இந்த நாட்டில் என்ன நடந்தது, 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, வெள்ளைக்காரர் என்ன பண்ணா, முகலாயர்கள் என்ன பண்ணாங்கிறதெல்லாம் தெரிஞ்சவங்க. அப்போது அவங்கள வந்து சித்தாந்த ரீதியாக எதுவும் பண்ண முடியாது, மாற்றவே முடியாது. ஆனால் திமுகவோட சித்தாந்தத்திலேயே இவர் இருக்கிறதால திமுகவோட சித்தாந்தம் பிடித்த ஆட்களுடைய வாக்குகளை அவர் வாங்க வாய்ப்பு இருக்கு.
எவ்வளோ வாக்கு கிடைக்கும்? எவ்வளோ சதவீதம் கிடைக்கும்?
அதாவது தனிப்பட்ட முறையில் இவர் நின்னா இந்த நடிகருங்கிற முறையிலையும் புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் என்னுடைய கணிப்பு, விஜயகாந்த் பார்த்து முதல் தேர்தலில் 10% ஓட்டு வாங்கினார் தனியாக. அவ்வளோ பெரிய மனுஷன் ரஜினிகாந்த், விஜயகாந்த், கமல்ஹாசன் ஒரு பீக் டைமில் இருந்தவர், நிறைய நேரடியாக அரசியல் இறங்கி நல்லது செஞ்சவர் முன்னாடி. அவர் தன்னோட முதல் எலெக்ஷனில் வாங்கினது 10%. இந்த 10% வாக்குகள் கூட vijay தனியாக நின்னா வாங்க வாய்ப்பில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு 8% ஒரு 10க்குள்ள கிடைக்கும்.
வாய்ப்பு 8. seemanஉடைய வாக்கு பெரும்பாலும் அவருக்கு போகும். seemanஉடைய சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவருடைய வாக்கு அவருக்கு போகும். எதனால் seemanஉடைய சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய வாக்கு போகும்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, seemanஉம் மிஷினரி ப்ராடக்ட் தான், ஜோசப் vijayயும் மிஷினரி ப்ராடக்ட் தான்.
சரி, அடுத்து ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம் ம்
seemanஉடைய வாக்கு போகணும்னு சொல்றீங்க. அந்த விடுதலை சிறுத்தைகள் அவருக்கு ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க, அதாவது இப்போ இவர் ஜோசப் vijayக்கு இன்னைக்கு வந்து 2026 ஓட்டு போடுறாங்கன்னா அவங்க ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க தான்.
ம் ம்
புதுசாக வந்து ஏதோ கொஞ்சம் பேர் தான் புது வாக்காளர்கள் வர வாய்ப்பு இருக்கும்.
ம்
பாக்கி எல்லாருமே ஓட்டு ஏற்கனவே போட்டவங்க தான், ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
அந்த அடிப்படையில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த அவங்க வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்களா தான் இருப்பாங்க.
ம்
பாஜகவுக்கு Annamalai யை நம்பி வந்தவங்க திரு ரிவர்ஸில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அப்போ வந்து அந்த இளைஞர்கள் இங்கே தான் இருப்பாங்க.
ம்
அப்போ seemanஐ நம்பி போனவங்கள நிறைய பேர் இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் சொன்னதை ஒத்துக்கிறேன்.
ம்
அதே மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள்ல வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்களே, vijay ரசிகர்கள், அந்த ஓட்டு கண்டிப்பாக இவருக்கு பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ம் கண்டிப்பாக இருக்கு.
அதே மாதிரி திமுக தானே இதுக்கு முன்னாடி
இப்போ ஏன் விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற ஒரு கட்சியுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறத நீங்க எப்படி சொல்றீங்க, எப்படி எடுத்துக்கிறீங்க? நான் சொல்றேன், இப்போ விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், இந்த கட்சிகளை எல்லாம் சேர்ந்து விஜயகாந்தை இழுத்துட்டு போயிட்டு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்குனாங்க இல்லையா?
நம்ம அவரை எடுத்து தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமாம், அவங்க வாங்கின ஓட்டு 6% மொத்தமாக ஒரு மூணாவது அணின்னு அமைச்சு, என்னுடைய கணிப்புப்படி விசிகா இல்லை கம்யூனிஸ்டுகள் இவங்களுடைய வாக்குகள் அப்படின்னீங்கன்னா 0.5% மேலே இருக்க வாய்ப்பே இல்லை. இது ஃபேக்ட். அப்போ அதிலிருந்தும் ஜோசப் vijay எடுக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து திமுகவில இருந்து நிறைய ஓட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுகல இருந்து தான் மெயினான ஓட்டு நிறைய அங்கே போக போகுது.
போக போகுது.
திமுகல இருந்து இப்போ ஆட்சி இன்னும் ஒரு வருஷம் 1.25 வருஷம் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு இப்போ ரிசல்ட் தெரியும். ரிசல்ட் அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஏன்னா
சரி, இன்னொரு கேள்வி இதோட சேர்த்து என்ன அப்படின்னா, ஜோசப் vijay அவர் தனியா வந்து ஒரு 8% ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்
ஆனா அந்த ஓட்டு சீமான்கிட்ட இருந்து வரும்னு நீங்க ஒரு பாயிண்ட் சொன்னீங்க.
ம் ம்
ஏற்கனவே seeman அவர்களுக்கு 2024 சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய சின்னத்தை வச்சு தான் இவர் வந்து இவருடைய கோட்டு படத்துக்கு வந்து ப்ரொமோட் பண்ணார்.
ம்
அந்த நேரத்தில் எலெக்ஷனுக்கு ஓட்டு பதிவுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அதுக்கு ஒரு போஸ்டரை வெளியிட்டு, கோட்ஸ் படத்தினுடைய திரைப்படத்தினுடைய போஸ்டரை வெளியிட்டு அதில் நாம் தமிழர் கட்சியினுடைய சிம்பலே தூக்கி வச்சிருந்தார்.
ம் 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 ம்
அப்போ அன்னைக்கு வந்து இவர் ஜோசப் விஜயுடைய ரசிகர்கள்லாம் தான் போய் ஓட்டு போட்டு சீமானுடைய ஒரு 4% இருந்திருக்கலாம், இல்லை ஒரு 3% இருந்திருக்கலாம்.
ம்
அந்த ஓட்டை கொண்டு போய் 8% ஓட்டா மாற்றி அவருக்கு ஒரு அங்கீகாரமும் கட்சி கிடைக்க வச்சாங்க.
8%. ம் ம் ம்
இப்போ அந்த ஓட்டெல்லாம் ரிவர்ஸ்ல வந்துடும்ல இவங்களுக்கு.
கண்டிப்பாக வரும். அந்த நேரத்தில் சீமானும் வந்து விஜயன் தம்பி அவர் இவருன்னெல்லாம் பேசுனது எல்லாமே கூட அதுக்காக தான். இப்போ இந்த ஈரோடு கிழக்காக தான் திடீர்னு பெரியார் எதிர்ப்பு அப்படின்ட்டு அவர் சங்கிகளோட ஓட்டு ஆட்டை போட பார்த்தாரு. அதுலேயும் ஓரளவுக்கு எடுத்திருக்காரு. ஆனால் அதனால 10 காசு பிரயோஜனம் கிடையாது. ஜெயிக்கிற அளவுக்கு அவர் என்னைக்கு வாங்க போறது இல்லை.
சரி, இப்போ வந்து 2026 தேர்தலில் வந்து சீமானும் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான்.
ம்
ஏன்னா இவர் வந்து அந்த மைக்கை வச்சு அவரையே ப்ரொமோட் பண்ணார், பண்ணி அவருடைய ஓட்டு வங்கியை கொஞ்சம் தூக்கி காணிக்கிறதுக்கு உதவுனார்.
ம் ம்
இப்போ வந்து வெளியே பேசுறவங்க வந்து அரசியல் விமர்சகருங்கிற பேர்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேசுறவங்க எல்லாம் நாம் தமிழருக்கு 8% மேல ஓட்டு இருக்குங்கிறதான் இப்போ எடுத்து பேசிட்டு இருப்பாங்க.
ம்
இதே மாதிரி விஜய்க்கு வந்து 25 இருக்கு, 30 இருக்கு, 28 இருக்கு, 20 இருக்கு, இந்த மாதிரிலாம் கூட பேசிட்டு இருக்காங்க.
ம்
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்காதா?
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு.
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 என்னுடைய கருத்து அதுதான்.
ஆமாம், இருக்கு. ஒன்று. ரெண்டாவது வந்து முக்கியமான விஷயம், 2026 அப்படிங்கும்போது இங்கே இருக்கிறவங்க தான் ஓட்டு போட போகிறாங்க. இங்கே ஏற்கனவே ஏதோ ஒரு கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கவங்க, நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக வந்த பசங்க, இப்போ புதுசாக ஃப்ரெஷ்ஷாக 18 வயசு என் பையன் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போகிறான் இந்த வருஷம் தான்.
முதல் முறை வாக்காளர் அவங்க மட்டும்தான் புதுசாக போடணும்.
முதல் முறை வாக்காளர்கள் வந்து அவங்கள யார் கவர்வாங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கல்லூரி மாணவர்கள், இந்த புள்ளிங்கோ கோஷ்டி பசங்க, அவங்கெல்லாம் ஏற்கனவே ஸ்கூல் பசங்க தானே இவருக்கு நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க. அவங்களாம் வாக்காளர்களாக மாறும்போது அதில் விஜய்க்கு பெரும்பாலும் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசியல் தெரிஞ்ச, Annamalai யை புரிஞ்சுக்கிட்ட, இல்லை மோடியுடைய ஆட்சியை புரிஞ்சுக்கிட்ட பசங்களும் இருக்காங்க.
அவங்களையும் பெரும்பாலும் Annamalai பின்னாடி தான் போக வாய்ப்பு இருக்கு. இந்த இளைஞர்களோட வாக்கு இவருக்கும் இவருக்கும் தான் போகும், Annamalai க்கும் vijayக்கும் தான் போகுமே தவிர உதயநிதிக்கு பின்னாடி போக வாய்ப்பில்லை, திமுக பின்னாடி போக வாய்ப்பில்லை, முதிர்ந்த கட்சிகள் பின்னாடி போக வாய்ப்பில்லை. அதில் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் அந்தந்த கட்சியில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கிற ஓட்டு போகும், அந்த சின்ன பசங்க ஓட்டு. ஆனால் இப்போ ஃப்ரெஷ்ஷாக சிந்திக்கக்கூடிய பசங்க நிறைய இருக்காங்க. நல்ல கருத்துக்களை அவங்க கொண்டு போய் சேர்த்தும் போது அது பாஜகவுக்கு சாதகமாக மாற வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ஓட்டிங் பர்சன்டேஜை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு vijay 2026 நான் 8% தனியாக நான் வாங்குவார்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் இங்கே ஒரு கூட்டணியாக மாற வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
அது
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அதாவது திமுகவுக்கு எதிரான ஓட்டை Annamalai பக்கம் போகாம அதை இழுத்து திருப்பி கொண்டு போகணுங்கிறது தான் நோக்கமாக இவரை களம் இறக்குனதாக நான் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தேன்.
இல்லை இல்லை, திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அப்படிங்கிறது அந்த சித்தாந்தம் பார்ப்பாங்க. சித்தாந்தத்தை பார்த்து தான் இனி ஓட்டிங்க போடுவாங்க. எப்பவுமே அதான் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்த்துற ஆட்கள் இது வரைக்கும் வரல Annamalai மாதிரி. இன்னைக்கு அது மாறி இருக்கு. அதனால என்னுடைய கணிப்பு இந்த கூட்டணி மாற வாய்ப்பு இருக்கு. முதல் ஆளாக விசிகா வந்து vijayயோட சேர வாய்ப்பு இருக்கு. விசிகா கண்டிப்பாக அது நடக்கும் வாய்ப்பு இருக்கு. 100% நடக்கும். இன்னும் 1.25 வருஷம்
இல்லை, ஏற்கனவே மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதில் முக்கிய முக்கிய பங்கு ஆற்றினார். கடைசியில் அது ஒன்றும் இல்லாமல் கட்டமண்ணா போச்சுது அது. அதே மாதிரி இப்போ vijay இழுத்து தெருவில் கொண்டு விட்டா கூட பார்ப்பாங்க.
தேர்தலுக்கு தெருவில் விட தான் பார்ப்பாங்க. ஆனால்
அதுலேயும் வந்து இவங்களுக்கு பெரிய ஆதாயம் கிடைக்காது. அதை விட அவர் திமுக இருந்தால் கொஞ்சம் பணமாக துட்டாவது கிடைக்கும்ல.
அது இல்லை, அதுக்கு தான் ஆமாம் பணம் கிடைக்கும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த சக்திகளுக்கு நல்லா தெரியும் திமுக அடுத்து எந்த கூட்டணி வச்சாலும் ஆட்சிக்கு வராது. அப்போது அதனால் இந்த கூட்டணி வந்து அப்படியே vijay பின்னாடி போக வாய்ப்பு இருக்குது.
அதனால
திமுக தனித்து விடப்படவும் வாய்ப்பு இருக்கு. நீங்கள் நல்லா
அந்த அளவுக்கு அணி மாறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
100% வாய்ப்பு இருக்கு. இது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஏன்னா vijay முதல் மாநாட்டிலேயே சொன்ன விஷயம் கூட்டணி ஆட்சின்னு ஒரு அஸ்திரத்தை எடுத்து வீசியிருக்கார். அடுத்து ஆதவ அர்ஜுனான்னு ஒரு சாரதி அங்கிருந்து இங்கே போயிருக்கார். ரெண்டு பேருக்கும் பாலமா சிலர் இருக்காங்க. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் கொண்டு வந்து இறக்கியிருக்கார். ஆரம்பத்தில் போட்ட அஸ்திரமே கூட்டணி ஆட்சி. இது வரைக்கும் திமுக அதிமுக ரெண்டு பேருமே அந்த விஷயத்தை செய்யலை, அதுக்கு வாய்ப்பும் கொடுக்கல. ஆனால் பாஜக எல்லா இடங்களையும் செஞ்சிருக்கு கூட்டணி ஆட்சிங்கிற செய்வாங்க. இன்னைக்கு ஆந்திராவில் பவன் கல்யாணுக்கு
இல்லை, அவர் திரு Annamalai ஐபிஎஸ் வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே சொல்லிட்டு இருந்தார், 2026 கூட்டணி ஆட்சி தான்.
இல்லை, நம்ம வந்து அப்போ நம்ம கூட்டணி தலைமை தாங்கிற இதில் நம்ம போகல. இப்போ 2026 நம்ம கூட்டணி தலைமை தாங்குவோம், கூட்டணி ஆட்சி தான், அது உறுதி. ஆனால் யார் வருவாங்கங்கிறத என்னால் சொல்ல முடியாது. இப்போ இந்த கூட்டணி எப்படி மாறலாங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா திமுக தனித்து விடப்படுங்கிறதுக்கு ஒரே காரணம் அவங்களுக்கு ரிசல்ட் தெரியும். உலகத்தில் இல்லாத ஊழல், உலகத்தில் இல்லாத அராஜகம் பப்ளிக்காக செய்கிறாங்க. இது இல்லை, இந்த அளவுக்கு இல்லாத ஜெயலலிதாவையே தூக்கி வீசின மக்கள் நம்ம இன்னும் 1.25 வருஷம் இருக்குது. இப்பயே கூட்டணி மாற ஆரம்பிச்சிட்டு இருக்க ஒன்று. ரெண்டாவது இனி ஒரு விஷயம் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
vijay கட்சி ஆரம்பிக்க பின்புலமாக ராகுலும் இருந்தார் நம்ம ஒரு செய்தி நீங்கள் கேட்டிருப்பீங்க, காங்கிரஸ். அப்போ இந்த காங்கிரஸும் vijay பின்னாடி போக வாய்ப்பு இருக்கு. அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஆட்சிக்கு வர்ற அளவுக்கு இருக்காது. ஆட்சிக்கு ஏன்னா திமுகவோட பாரம்பரிய ஓட்டு இருக்கு, ஒரு 20% இருக்கு. இந்த வாட்டி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்க நின்ன தொகுதியில் வாங்கின ஓட்டு 27% தான் மொத்தம். அவங்களுக்குன்னு பாரம்பரியமாக இருக்கிற ஓட்டு வந்து ஒரு 20%. அது டோட்டலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. 20% தான், 20% தான். ஆனால் இந்த ஓட் பேங்க்கு இந்த கூட்டணி மாறும்போது vijayக்கு போக வாய்ப்பு இருக்குது, vijayக்கு போக வாய்ப்பு இருக்குது. அது ஒரு 20-25%. அதிமுகவுக்கு நீ வந்து இங்கே வந்து அவங்களுடைய கூட்டணிங்கிறது எதிர்காலம் இல்லை. பாஜகவோட கூட்டணி வாய்ப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு வேளை நடந்தால் அது ஒரு பலமான கூட்டணியாக இருக்கலாம். ஆனால் வாய்ப்பில்லை நாங்கள் கருதும் போது அப்போது இந்த சித்தாந்த வாக்குகள் யாருக்கு போகும்? உங்களுக்கு புரியுதா? நான் சித்தாந்த வாக்குகள்னு சொல்கிறது ஒரு தேசிய சிந்தனை இருக்கக்கூடியவங்களுடைய வாக்குகள் கண்டிப்பாக Annamalai தலைமையில் ஒரு கூட்டணி, ஒரு வலுவான ஒத்த சிந்தனை இருக்கக்கூடிய கட்சிகள், ஓரளவுக்கு ஒத்த சிந்தனை. ஏன்னா முழுக்க முழுக்க பாஜகவோட ஒத்த சிந்தனை இருக்கக்கூடிய கட்சி சிவசேனா கூட கிடையாது இன்னைக்கு. அப்போ பாஜகவோட ஓரளவிற்கு ஒத்த கருத்துக்கள் இருக்கக்கூடிய கட்சியை கொண்டு ஒரு 1.25 வருஷத்துல ஒரு கூட்டணியை அமைச்சு
இல்லை, ஏற்கனவே வந்து அவங்க கூட்டணியில தானே இருக்காங்க. இப்போ வந்து டிடிவி தினகரனுடைய பாமக, டிடிவி தினகரன், அதில் எனக்கு ஜி.கே வாசன் அவர் இருக்காரு, இன்னும் மற்ற சின்ன கட்சிகள்லாம் இருக்காங்க.
பாமக, ஜி.கே வாசன் இருக்காரு. ம்
எனக்கு வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவங்க அந்த முடிவு எடுக்கும் போதே 2026க்கு சேர்த்து தான் அந்த இதை பேசியிருப்பாங்க, வெளியே சொல்லலை.
ம்
அதனால தான் அவங்க வந்து கூட்டணி ஆட்சிங்கிற வார்த்தைகளை வந்து டாக்டர் அன்புமணி ராமதாசும் ஒரு இடத்துல பேசியிருக்காரு, பல இடங்கள்ல பேசிட்டு வர்றாரு.
இல்லை
Annamalai அப்ப இருந்தே பேசிட்டே வர்றாரு. யார் முதலமைச்சருங்கிறத பத்தி பேசலையே ஒழிய இதை சொல்லிட்டு வராங்க.
ம்
தேமுதிக இந்த கட்டத்துல இந்த சூழ்நிலையில என்ன மாதிரி முடிவெடுக்கும்?
கரெக்ட். இப்போ இந்த பாமக பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு. அவங்களுடைய எப்போ வேணாலும் அவங்களுடைய இதை மாற்ற வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயம் அதை மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன். இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே தேமுதிகவையும் கிருஷ்ணசாமியும் இவங்க விடாமல் இருந்திருந்தா ஓரளவுக்கு நம்ம இந்த தேர்தல் முடிவுகளை மாற்றிருக்க முடியும்னு நான் அப்பிருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இது உறுதியாகவும் நம்புகிறேன். அப்போது நம்ம வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறோம் அப்படின்னா இந்த சித்தாந்தம் வேறு, இந்த சித்தாந்தம் வேறு. அப்போது இப்போ திராவிட சித்தாந்தத்தில் திராவிட கட்சி திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதே சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய vijay பக்கம் போகும்போது இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்காது. ஆனால் ரெண்டு அணிகளாக நிற்கும். அப்போ இந்த சித்தாந்தங்கள் இந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் அந்த ரெண்டு அணிக்கு போடும். அதிமுகங்கிறது அதை அடுத்து அதை ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். அப்போ அதுக்கு நேர் எதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய பாஜகவும் வளர்ந்து வரக்கூடிய பாஜகவும் அதை ஒத்து வரக்கூடிய சித்தாந்தங்கள் இருக்கக்கூடிய சில கட்சிகள், முக்கியமாக நீங்கள் சொன்ன அந்த 4-5 கட்சிகள் சேர்ந்து ஒரு அணி அமைச்சு Annamalai தலைமையில் ஒரு தேர்தலை சந்திக்கும் போது அது வலுவான கூட்டணியாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றியடைய கூட வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுவேன். ஒன்று.
ரெண்டாவது, என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து 2031 தேர்தலுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கும். அப்போது இதுவும் தோத்துருன்னு சொல்கிறீங்க, அதுவும் தோத்துருங்கிறீங்க, அப்போ யார் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னா இந்த 3 பேரில் பாஜக வெற்றி பெற கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு, வாய்ப்பு இருக்குங்க.
பிடிக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அதுதான் Annamalai யும் சொல்லிக்கிட்டு இருக்கார், எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஓட்டிங்
இல்லை, அது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி அணிகள் பிரியும் போது ஓட்டு பெர்சன்டேஜையும் குறைஞ்சிரும்.
ஓடுமா குறைஞ்சு
அப்போ ஒரு 27, 28% ஓட்டு வாங்கினா அந்த அணி வெற்றி பெறக்கூடிய அணியாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாங்கினாவே அவங்க வந்து ஆட்சி. ஆமாம் ஆமாம், வாய்ப்பு இருக்குது,
அந்த சூழ்நிலை நோக்கி ஒரு 26க்கு மேலே கிராஸ் ஆகிட்டுனாலே அது வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருந்தது.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
அதனால் வரும்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
ம்
அடுத்து இதே சூழ்நிலையில் நான் இன்னும் ஒரு கேள்வி கேட்கணும்.
ம்
என்ன அப்படின்னா, இப்போ வந்து தமிழகத்தில் வந்து இப்போ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து டங்ஸ்டன் ஆலை விவகாரம், அதை தொடர்ந்து அதில் Annamalai தான் இதை கொண்டு வந்தாருங்கிறது அந்த பகுதி மக்கள் வந்து மேலூர் பகுதி மக்கள் வந்து உறுதியாக அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க.
ம் ம் ம்
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் Annamalai இங்கே தான் வந்து போட்டியிடணும்னு சொல்கிறாங்க.
ம்
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மேலூர் மதுரை பகுதியில் மேலூர் பகுதியிலே வந்து அவர் போட்டியிடணும், நாங்கள் அவருக்கு தான் கட்சி தாண்டி அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு சொல்கிறாங்க.
மதுரையில் அரிட்டாபட்டி. ம் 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 ம்
அதே மாதிரி திருப்பரங்குன்றம் தொகுதியில் உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்றம் தொகுதி இந்த வாட்டி வந்து BJP தான், அது வந்து மாற்றவே முடியாது.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு மதுரை மண்டலத்தில் வந்து ஒரு பெரிய எழுச்சியை வந்து கொடுத்துட்டு இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்குன்னுங்கிறாங்க.
ம் ம்
அப்போ ஒரு செயல்படக்கூடிய ஒரு தலைவருங்கிற இடத்துலையும் திரு Annamalai ஐபிஎஸ் தான் இருக்காரு. டங்ஸ்டன் ஆலை விவகாரத்துல இந்துக்களினுடைய போலரைசேஷன் ஒன்று உருவாயிருக்கு, ஒரு இந்து ஓட்டு கன்சாலிடேஷன் ஆயிருக்கு அப்படின்னாலும் அந்த இடத்துலையும் அது பாஜக தான் சாதகமான ஒரு அம்சமா அமையுது.
ம் ம்.
அப்போ இதெல்லாம் வந்து தமிழகத்துல இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு இல்லை இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஒன்று சேர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இதில் இந்த டங்ஸ்டன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதை முதல்ல எங்கள் இதில் வந்து இது டங்ஸ்டன் தனிமை இருக்குது, நீங்கள் இதை வந்து எடுக்க உதவி பண்ணணும்னு கேட்டது 8/2/2024 திமுக அரசாங்கம் தான் கேட்குறாங்க.
<laughs> சரி.
அங்கேருந்து ப்ராசஸ் ஆகுது. 8 மாதம் கழித்து அவங்க வந்து ஏலம் விடுற நேரத்தில் தான் வந்து அவங்க இங்கே மக்கள் வந்து கூடி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாட்டில் தான் உங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு அது நல்லதோ கெட்டதோ 4 பேர் அதை தடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தடுத்துட முடியும். நான் இப்போ வந்து நம்ம Annamalai அவர் வந்து கரெக்டான ரூட்டில் போகிறார் என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம சில விஷயங்களில் இந்த மக்கள் வந்து போராடுறாங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சிக்காமல் நம்ம சில நேரங்களில் சில விஷயங்களை பேசுகிறோம். இப்போ நியூட்ரினோவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், நியூட்ரினோ வந்தால் அவங்களுக்கு கெடுதி அப்படி அவங்க நினைக்கிறாங்க, அப்படி ஒரு விளம்பரம் அவங்களுக்கு போயிருக்கு, அதனால் நிப்பாட்டி வச்சுருக்கோம். இன்றைக்கி டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் இது Annamalai தெளிவாக கையில் எடுத்தார். நேராக இவங்க லெட்டர் எழுதுறதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
<laughs>
Annamalai போனார், நேராக பேசினார். அவங்க முதல்ல அவங்க ஒப்புதல் வாங்கினார். அதுக்கப்புறம் இங்கிருந்து மக்களை கூட்டிகிட்டு போனார், அங்கே பேசினார். அடுத்த நாள் முடிச்சாரு. அப்புறம் அவர் முடிச்சுட்டு இங்கே வர்றதுக்குள்ளே இவர் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு அங்கே போயிட்டார் mkstalin. அங்கிருந்து ஒரு 4 பேரை கூப்பிட்டு வந்துட்டு அடுத்த நாள் அங்கே ஸ்டிக்கர் ஒட்ட போயிட்டார். டங்ஸ்டனை காத்த மாவீரன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்துட்டார். அப்புறம் அந்த பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடந்துச்சு, யார் இதுக்காக காரணம், இந்த திட்டத்தை நிறுத்திருக்கு அப்படின்னு தெரியுங்கிறதுனால Annamalai அவங்களா அழைச்சி ஒரு மிகப்பெரிய விழா. அதில் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி பூர்வமான நிறைய காட்சிகள், நிறைய பேட்டிகள், ஒரு இஸ்லாமிய பெரியவர் கொடுத்த பேட்டியெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
Annamalai தான் காரணம் அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும்.
உலகத்துக்கே தெரியுது. ஆனா மு க ஸ்டாலினுக்கு மட்டும் தெரியல.
இல்லை, அவருக்கு தான் அந்த பஸ், கவர்மெண்ட் பஸ் எல்லாம் அனுப்பி ஆளுகளை கூப்பிட்டு வந்து வரிசையாக நிற்க வச்சு, அப்புறம் இவர் ரோட் ஷோ நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இவர் வண்டி கடந்த உடனே அந்த பெண்கள்லாம் வேகமாக பஸ்ஸுக்கு ஓடுறாங்க. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க காசு கொடுத்து கூட்டிகிட்டு வராங்க, காசு கொடுத்து விளம்பரம் பண்ணுறாங்க, அந்த விளம்பரத்தை வச்சு நான் பேர் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும் இந்த விஷயத்துக்கு காரணம் Annamalai, பாஜக. மோடி அரசாங்கம் மக்களுக்கு விரோதமாக எந்த திட்டமும் கொண்டு வராது. வளர்ச்சி திட்டங்கள் தேவைதான், ஆனால் மக்கள் அதை எதிர்க்கும் போது அவங்க அதை
ஒரு பாயிண்ட் இதில் சொல்லியிருந்தாரு.
ம்
எப்படின்னா, Annamalai வந்து அங்கே போய் முதலாவது அவருக்கு இதெல்லாம் டெண்டர் விட்டாங்க, எல்லாம் போயிட்டு இருக்குங்கிறதுல அவரு கண்டுக்கல.
ம்
ஆனால் அந்த மக்கள் அங்கே போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள், அப்புறம் வந்து ப்ரொஃபசர் சீனிவாசன் இவங்கெல்லாம் எடுத்து இதை வந்து மாநில தலைவருங்கிற முறையில் திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கிட்ட கொண்டு கொடுக்கும்போது அப்புறம் தான் இவர் அங்கே போகிறதுக்கு முடிவெடுக்கிறார்.
ம் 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 ம்
அங்கே போய் பார்ப்போம், ஓ இவ்வளோ விஷயம் இதுக்கு உள்ளால இருக்குதா, இவ்வளோ மக்கள் அதில் அந்த இதில் இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குதான்னு தெரிஞ்ச பிறகு நேரடியாக அங்கே போகிறார்.
ம்
அந்த மக்கள் வந்து என்ன மனநிலையில் அன்னைக்கு இருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஓட்டர்ஸ் ஐடி, ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொண்டு சப்மிட் பண்ணி சரண்டர் பண்ணிட போகிறோம், பொங்கல் நாங்கள் கொண்டாட போகிறதில்லை இந்த வாட்டி, ஏன்னா நாங்களே வந்து அனாதையாக போகிறோம், அது பிறகு இதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் என்னத்தை செய்ய போகிறோம்.
ம் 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 ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கும்போது, இல்லை நீங்கள் பொங்கல் கண்டிப்பாக கொண்டாடுங்க, கண்டிப்பாக இதை நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்
அப்போ இதை அந்த மக்கள் நம்புறாங்க.
ஆமாம் ஆமாம், நம்புறாங்க.
Annamalai சொன்னால் செய்து விடுவார், செய்துருவார்.
ஆமாம், Annamalai சொன்னால் செஞ்சிருவார். Annamalai சொல்றதை ஸ்டாலினும் செய்கிறார் நிறைய விஷயங்கள்.
Annamalai இதை சொன்னா செய்திருவாருங்கிற நம்பிக்கை அந்த மக்களுக்கு வந்த மாதிரி தான் மு க ஸ்டாலினுக்கு வந்துச்சு.
ம்
இப்போ ஸ்டாலின் உடனே ஆஹா இப்போ நம்ம தீர்மானம் ஒன்று போட்டுடலாம் சட்டசபையில், கரெக்டாக அந்த நேரத்தில் நடக்குது, உடனே ஒரு தீர்மானம் போட்டாச்சு.
ம் ம் உண்மை உண்மை உண்மை.
போட்டுட்டு நாங்கள் போட்ட தீர்மானத்தினால தான் அங்கே நிப்பாட்டினாங்கன்னு சொல்லி ஒரு பாராட்டு விழா, தனக்குத்தானே பாராட்டு.
தீர்மானம் போட்டு அதை ஆளுநர் கைக்கு கூட போகல, இல்லை ஆளுநர்கிட்ட போய் அதை டெல்லிக்கு போச்சான்னு கூட தெரியாது. எப்படி அவங்க அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க?
தெரியாது நிறைவேற்றுவாங்க, எப்படி நிறைவேற்று?
தீர்மானம் இங்கே போட்ட உடனே அங்கே பயந்துட்டு நிறைவேற்றிட்டாங்க அந்த இதை அப்படின்னு சொல்லவே முடியாது.
சரி, அப்படி நிறைவேற்றுற பயந்து போய் மோடி நிறைவேற்றுறாருன்னா, இவங்க வந்த உடனே வந்து நீட்டை ஒழிக்கிறதுக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்களா, அது எங்க எந்த குப்பைக்கு போச்சு?
ம் அது எத்தனை வருஷமா போட்டுருக்காங்க, நீட் வந்ததுலேருந்து தீர்மானம் போட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆமா, போட்டுட்டே தானே இருக்காங்க. அப்ப அதை நிறைவேற்றி பண்ணிருக்கணும்ல.
அது அவங்களுக்கே தெரியும். ஆ ராசாவே உங்களுக்கு நல்லா பக்காவாக ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, admk ஆட்சி இருக்கும்போது தலைகீழா நின்னாலும் நீட்டை ரத்து பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சும் ஏன் தீர்மானம் போடுறீங்கன்னு.
இருக்கும்போது சொன்னார். ஆமா, போடுறீங்க, அதை தான் பழையபடியும் mkstalin வந்து போடுறாரு.
ஆமா ஆமா ஆமா. அது மாதிரி நான் இவங்க நளினி சிதம்பரமும் சொல்லிட்டாங்க, அவங்க தான் அதுக்காக போராடினவங்க.
போராடினவங்க, வாதாடினவங்க, பாராளுமன்ற இதுல சுப்ரீம் கோர்ட்ல.
ஆமா, அவங்க தான். ஆமா, இந்தியா முழுக்க சில விஷயங்களை மாற்றவே முடியாதுங்கிறதுல நீட் ஒன்று. இதுல இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க. மக்கள்ல அந்த மாணவர்கள் அதை மதிக்கிறதே இல்லை. ஃபர்ஸ்ட் அதுதான். ஃபர்ஸ்ட் வருஷம் 2 வருஷம் வந்து ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை கொடுத்து நிறைய மாணவர்களோட எதிர்காலத்தை கெடுத்தாங்க. இந்த அனிதாங்கிற பொண்ணோட பேட்டி நான் பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து கையில் ஐஏஎஸ் அந்த சிவில் யூபிஎஸ்சி படிக்கிற புக்கை வச்சுட்டு நான் வந்து அக்ரி காலேஜில் சேர்ந்து நான் கலெக்டர் ஆக போகிறேன்னு பேட்டி கொடுக்குது. அந்த பொண்ணை வந்து டெல்லி வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அழைச்சிட்டு போய் அலைய வச்சு அந்த பொண்ணோட மனசில் வந்து மெடிக்கல் சீட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வர வச்சுட்டாங்க.
வர வச்சு கடைசியா கொன்னுப்புட்டாங்க.
கடைசி நேரத்தில் அது கொன்னுட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஓகே, அந்த குழந்தை வந்து மனசுடைஞ்சு கூட இறந்துருக்கலாம். இது மாதிரி
இல்ல தற்கொலைக்கு தூண்டிட்டாங்கல்ல இது.
அது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது மாதிரி ஏகப்பட்ட குழந்தைகளோட எதிர்காலத்தை இத்தனை வருஷம் கெடுத்து தான் வந்தாங்க. ஒரு ஷர்ட் அண்ட் பீரியடுக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து நடக்காது, நாம் படித்தாதான் டாக்டர் ஆக முடியும்னு தெரிஞ்சு இன்றைக்கி நம்ம பர்சன்டேஜில் நீட் தேர்வாகிற பர்சன்டேஜில் நம்ம நிறைய இருக்கும். தமிழக மாணவர்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கான் ஒரு பையன் இந்த வாட்டி கூட. இந்த நீட் விஷயத்தில் மக்கள் தெளிவாயிட்டாங்க, மாணவர்கள் தெளிவாயிட்டாங்க. இவங்க தான் இன்னும் குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இது இனி ஒரு ஜென்மத்துக்கு இது நடக்காது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.